இறைவனுக்கு வணக்கம். ரெண்டாவது பகுதியில் குறிப்பிட்டபடி அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது பகுதியில் விக்னேஸ்வரை பூஜை முழுமையாகவும், அதன் பிறகு அதில் வந்து வரக்கூடிய தியானம், பிரயாணமம், சங்கல்பம், பிரார்த்தனை, அர்ச்சனை, நிவேதன மந்திரங்கள், தீப ஆராதனை, நமஸ்காரம் போன்ற அனைத்தும் இரண்டாவது பகுதியிலும் அதன் தொடர்ச்சியாக இந்த மூன்றாவது பகுதியிலும் கூறுகின்றோம். அது அதன் மட்டும் இல்லாமல் அந்த பூஜை முறையில் முழுமையான விளக்கங்களும் அதனுடைய ப பலன்களும் இதிலே அதற்கான ஸ்லோகங்கள் அனைத்தும் இதில் முழுமையாக குறிப்பிடப்படுகிறது. அவற்றை பார்த்து தாங்கள் பூஜை செய்து கிருஷ்ணனின் முழு பூரண பரிபூரண அருளை பெற்று வாழ்வீர்களாக.